இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, ஆளுடைய பிள்ளை என்று போற்றப்படுபவர் யார்? ஆளுடைய பிள்ளை என்று போற்றப்படுபவர் யார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: உ.வே. சிதம்பரம் பிள்ளை, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், கடைசி ஆப்ஷன் கவிஞர் வாலி. ஆளுடைய பிள்ளை என்று போற்றப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் திருஞான சம்பந்தர். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மதுவிலக்கை உலகில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? மதுவிலக்கை முதல் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆப்ஷன் ஏ அசோகர், option B Akbar, option C Kanishkar, option D Tipu Sultan. மதுவிலக்கை உலகில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் அசோகர். மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். சோழர்கள் காலம் எந்த காலத்திற்கு பிறகு ஏற்பட்டது? சோழர்கள் காலம் எந்த காலத்திற்கு பிறகு ஏற்பட்டது? ஆப்ஷன் ஏ சேரர்கள், ஆப்ஷன் பி ராஷ்டிரகூடர்கள், ஆப்ஷன் சி பல்லவர்கள், ஆப்ஷன் டி பாண்டியர்கள். சோழர்கள் காலம் எந்த காலத்திற்கு பிறகு ஏற்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் பல்லவர்கள். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தென்னாட்டு திலகர் என்று அன்புடன் அழைக்கப்படுபவர் யார்? தென்னாட்டு திலகர் என்று அன்புடன் அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான நாலு options: Option A Bhagat Singh, option B Anna, option C வ.உ. சிதம்பரனார், option D Bharathiyar. தென்னாட்டு திலகர் என்று அன்புடன் அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் வ.உ. சிதம்பரனார்.